இதுதான் என்னுடைய கடைசி படம், சொல்ல வருத்தமா தான் இருக்கு, ஆனா சொல்லிதான் ஆகணும் அப்படின்றத அவர் பதிவு பண்றாரு. சோ கடைசி படம் இதுதான் அப்படின்றத விஜய் அவர்கள் திரும்ப திரும்ப பதிவு பண்றாரு. ஒரு சீரியஸ் பொலிட்டிக்ஸ்ல இறங்கிட்டாரு அவர், எப்படி பாக்குறீங்க?
அதான் இப்ப கடைசி படம்னு சொல்ல வேண்டிய அந்த தேவை இருக்கு. ஏன்னா அப்பதானே தியாகம் பண்ணிட்டு நான் வந்திருக்கேன் அப்படின்ற அந்த நரேட்டிவ் அப்பதானே செட் ஆகும். இல்லைங்க, இதான் கடைசி படம், நான் சினிமாவை விட்டு கொடுத்துட்டாங்க, அரசியலுக்காக என்னோட சினிமா கரியரை விட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்ற அந்த இமேஜை பில்ட் பண்ணணும்னா இதுதான் கடைசி படம் அப்படின்னு சொல்லி தான் ஆகணும். அப்படிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நிஜமாவே சினிமா கரியரை ஒருத்தர் விட்டு கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காருன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு படம் பண்ண மாட்டார்ல. ஏன் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் பண்ணுங்க, உங்க கடைசி படம் தானே இது, 26 முடிஞ்சிடும், இப்ப 4 மந்த்ஸ்ல முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கு அப்புறம் ஃப்ரீயா உட்காந்து உங்க கடைசி படத்தை பண்ணுங்க. அது என்ன எலெக்ஷன் வரும்போது இந்த பிஸியான டைம்லயும் உங்க கடைசி படத்தை இவ்வளவு அக்ரெசிவா பண்ண வேண்டிய தேவை என்ன இருக்கு? இப்பயும் நீங்க உங்க கடைசி படத்தை முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, எலெக்ஷன் கொடுக்க மாட்டேங்கிறீங்களே. சோ அதனால இது கடைசி படம்லாம் கிடையாது. கண்டிப்பா அவர் நடிப்பாரு, நடிக்காமலாம் அவரால் இருக்கவும் முடியாது. அது போக இப்ப நடிகர்களா இருந்து பொலிட்டிக்ஸ்க்கு வராங்களே, அவங்களுக்கு அந்த சினிமா மேல ஒரு அட்டாச்மெண்ட் இருந்துகிட்டே இருக்கும். அதுவும் விஜய் மாதிரி பீக்ல இருந்து பயங்கரமான அந்த குளோரியை ஃபீல் பண்ணவர் இருக்காருல்ல, அவரெல்லாம் ஈஸியெல்லாம் விட்டு போக முடியாது. சோ அதனால இவரெல்லாம் கண்டிப்பா விட போறது கிடையாது. நான் எதை வச்சு விஜய் கண்டிப்பா சினிமாவுக்கு வருவார்னு நான் சொல்றேன்னா, தமிழ் மக்கள் அந்த புரிதல் இல்ல தமிழ் மக்களுக்கு. தமிழ் மக்கள் எதா இருந்தாலும் ஏத்துக்கிறாங்க. இப்ப நான் வந்து கரெக்டான ரூட்ல போகணும்னு வச்சுப்போம். அப்ப நான் எப்ப ரூட்ல போவேன்? நான் வந்து இப்ப எனக்கு பொய் சொன்னா நிறைய பணம் கிடைக்கும்னு வச்சுப்போம். அப்ப நான் பொய் சொல்வதற்கான வாய்ப்பு அதிகம். நான் எப்ப பொய் சொல்லாம இருப்பேன்? மக்கள் என்ன தண்டிப்பாங்கன்ற பயம் எனக்கு இருந்தா நான் பொய் சொல்ல மாட்டேன். ரைட், நான் பொய் சொன்னா மக்களுக்கு எதிராக நான் செயல்பட்டா மக்கள் என்ன விட மாட்டாங்க, மக்களுக்கு அந்த விழிப்புணர்வு இருக்குன்ற தைரியம் எனக்கு, அந்த அந்த ஒரு பயம் எனக்கு இருந்தா அப்ப நான் பொய் சொல்ல மாட்டேன். பட் அது நடக்கவே இல்லை தமிழ்நாட்டுல. அரசியல்வாதிகள் கண்டமேனிக்கு பொய் சொல்றாங்க, என்னத்தெல்லாமோ ப்ராமிஸ் பண்றாங்க, ஒண்ணும் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி நடிகர்கள் பாருங்க, என்னெல்லாமோ பொய் சொல்றாங்க, மக்களுக்கு எதிரான கருத்துக்களை அவங்க படங்கள்ல பதிவு பண்றாங்க, படம் ஹிட் ஆகுறதுக்காக. எல்லாத்தையும் நம்ம ஏத்துக்கிறோம்ல. இப்ப விஜய் நாளைக்கே வந்து நான் திரும்ப சினிமாவுக்கு வரப்போறேங்க, நான் எதிர்பார்த்த மாதிரி இல்லைங்க, நீங்க எல்லாம் உங்களை நம்பி வந்தேன், நீங்க இதெல்லாம் சரியா செய்யல, அதனால நான் திரும்ப சினிமாவுக்கு போறேன் அப்படின்னு என்ன பண்ண போறாங்க? சோ அப்படி இருக்கும்.
ரஜினி கூட வரேன்னாரு, அதுக்கப்புறம் கடைசியா வந்து இங்க ஒரு மாற்றம் வேணும், அது நடந்த பிறகு நான் வரேன் அப்படின்ட்டாரு,
ஆமா ஆமா, அது நடந்ததுக்கு அப்புறம் நான் வரேன் அப்படின்ட்டு அப்ப பால் எங்க தூக்கி போடுறாரு?
மக்கள் மேல போட்டாரு.
ஆமா, நீ தானே சரியில்லை.
ஆமா, ஒன்னும் பெருசா கேள்வி எல்லாம் கேட்கல நம்ம.
கமல்ஹாசன் வந்தாரு, வந்துட்டு திமுகவோடய போய் ஐக்கியமாயிட்டாரு. என்ன பெருசா கேள்வி கேட்டோம், என்ன பெருசா கோவப்பட்டோம்? ஒண்ணும் கிடையாது. சோ அதனால மக்களை பொறுத்தளவுல வாங்க வந்து எங்களை ஏமாத்துங்கன்னு ஒரு ஒரு ஓப்பன் மைண்டடா இருக்காங்க. அப்ப கண்டிப்பா வந்து ஏமாத்திட்டு தான் போவாங்க. நான் சொல்றேன், அவர் திரும்பி படம் நடிப்பார், அவர் படம் நடிக்காமலாம் போறதெல்லாம் கிடையாது. இப்ப அவர் பண்றது தியாகம்லாம் கிடையாது, அதையும் கிளியரா புரிஞ்சுக்கோங்க. நம்ம ஆளுங்க வந்து ஏதோ சினிமால இருந்து அரசியலுக்கு வர்றது ஒரு தியாகமா பாக்குறாங்க. இதெல்லாம் தியாகமே கிடையாது. இன்னைக்கு அரசியல்ல பணம் கொட்டி கிடக்கு. அரசியலுக்கு ஒருத்தர் வராருன்னா சினிமால இருந்து அது தியாகம் கிடையாது, அவர் ப்ரொமோஷன் எதிர்பார்க்கறாருன்னு அர்த்தம். சினிமால இதுக்கு மேல எனக்கு வளர்வதற்கான ஸ்பேஸ் இல்ல, எனக்கு இன்னும் அதிகமான அதிகாரம் வேணும், இன்னும் அதிகமான பணபலம் வேணும், அப்ப நான் அரசியலுக்கு தான் போகணும். சினிமாக்காரங்களோட அரசியல் தானே ஸ்ட்ராங்கா இருக்கான் நம்ம ஊர்ல. அப்ப இது வந்து தியாகமே கிடையாது. நீங்க தியாகம் பண்றீங்கன்னா என்ன பண்ணணும்னா இதெல்லாம் விட்டுட்டு ரெட் கிராஸ்ல போய் ஒர்க் பண்ணணும். ரைட், நான் சேவையில இறங்க போறேன், இனிமேல் எனக்கு சினிமா அரசியல்லாம் வேண்டாம், நான் இனி இந்த மாதிரியான விஷயங்கள்ல போயிடுவேன். நிறைய பேர் இந்த மாதிரிலாம் பண்றாங்க.